வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சித்தேரிப்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம். தமிழ்நாட்டில் மக்கள் குறைதீர்க்கும் விதமாக மக்களுடன் முதல்வர் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டத்திற்கு உட்பட்ட சித்தேரிப்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் இத்திட்டம் நடைபெற்றது. இதில் பழைய சிறுவங்கூர், பள்ளிப்பட்டு, வேளானந்தல், சூளாங்குறிச்சி, மையனூர், மேல பழங்கூர், நூரோலை மற்றும் பல ஊர்களில் இருந்து வந்து மக்களுடைய குறைகளை மனுவாகளித்தனர். மக்களுடைய மனுக்களை கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான க. வசந்தம் கார்த்திகேயன் பெற்றுக்கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். விழுப்புரம், கடலூர் மாவட்டமாக இருந்தபோது மனுக்களை எடுத்துச் சென்ற வகையில் மக்களுக்கு சிரமமில்லாவண்ணம் மாவட்ட அளவிலான அனைத்து துறை அதிகாரிகளும் வரவழைக்கப்பட்டு மக்களுக்காக மக்களின் பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு அவர்களின் குறைகளை தீர்க்கும் வகையில் இந்த மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இதில் திமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் முதல் மாவட்ட அளவிலான பொறுப்பில் வகிப்பவர்கள் கலந்து கொண்டனர். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.